கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய காணொளியில் தென்னாப்பிரிக்காவில் இரத்த சாட்சியாக மரித்த மாஞ்சே மெசமோலா அவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். மெசமோலா தென்னாப்பிரிக்காவில் ஜொஹானஸ்பர்குக்கு அருகிலுள்ள மரிஷேன் என்ற சிறிய கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் பிறந்தார். பேடி என்ற ஆப்பிரிக்காவை சேர்ந்த பூர்வக்குடி இனத்தை சேர்ந்த அவர் தனது பெற்றோர், இரண்டு மூத்த சகோதரர்கள், ஒரு சகோதரி மற்றும் ஒரு உறவினருடன் அங்கு வசித்து வந்தார். அவர்கள் வாழ்ந்த பகுதியானது தரிசு நிலமானதால் அவர்கள் உணவிற்காக கடுமையாக உழைக்க வேண்டியதாய் இருந்தது. மேலும் அவரது இன மக்கள் பல்வேறு மூட நம்பிக்கைகள் மற்றும் தீய பழக்கங்களை கைக்கொள்ளுகிறவர்களாய் இருந்தனர். அந்த மக்களிடையே ஒரு சிறு மக்கள் கூட்டம் கிறிஸ்தவ மிஷனரிகளின் முயற்சியால் இயேசு கிறிஸ்துவை தங்களது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தனர். இருப்பினும் இந்த சிறு மக்கள் கூட்டத்தை கண்ட மற்ற ஜனங்கள் அவர்களை பகைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் தேவ ஊழியர் அகஸ்டின் மொய்கா மருஷேனில் ஒரு மிஷன் தளத்தை நிறுவினார். அங்கு நடைபெற்ற கிறிஸ்துவை பற்றிய வேத பாட வகுப்பில் மாஞ்சே மெசமோலாவும் அவரது உறவினர் லூசியாவுடன் முதன் முதலில் பங்கு பெற்று அவரது பிரசங்கத்தை கேட்டார். அந்த போதகத்தின் மூலம் கிறிஸ்துவின் அன்பை அறிந்த மாஞ்சே மெசமோலா அவரை விசுவாசிக்க ஆரம்பித்தார். வாரத்திற்கு இரண்டு முறை அந்த வேதப்பாட வகுப்பிற்கு செல்ல ஆரம்பித்தார். கிறிஸ்துவின் மீதான அவரது நம்பிக்கை குடும்பத்திற்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. அவரது பெற்றோர் மெசமோலா தாங்கள் தேர்ந்தெடுக்கும் நபரை திருமணம் செய்யாமல் அவர்களை விட்டு வெளியேறி விடுவாரோ என்று அஞ்சினர். ஏனெனில் அவர்களது வழக்கத்தின்படி அவ்வாறு நடைபெறும் திருமணங்கள் குடும்ப செல்வத்தின் ஆதாரமாக இருந்தன. இதனால் அவரது பெற்றோர் கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையை விட்டுவிடும்படியாகவும் வேதப்பாட வகுப்பிற்கு செல்லக்கூடாது என்று கூறியும் அவரை அடித்து துன்புறுத்த ஆரம்பித்தனர். அவருக்கு பிசாசு பிடித்திருப்பதாக கூறி அவரை மேலும் அடித்து துன்புறுத்தினர். கிறிஸ்துவின் மீதான நம்பிக்கையை அவர் விட்டு விலக வேண்டி உள்ளூர் மருத்துவரால் செய்யப்பட்ட திரவியத்தை குடிக்க வைத்தனர். அவர் வேதப்பாட வகுப்பிற்கு செல்லக்கூடாது என்பதற்காக அவரது உடைகளை எடுத்து மறைத்து வைத்தனர். ஆனால் இவ்வளவு போராட்டங்கள் மத்தியிலும் அவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொண்டார்.
அவர் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். இதனை அறிந்த அவரது குடும்பத்தினர் அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து அவரை மேலும் பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கினர். அந்த கொடுமைகளை சகிக்க முடியாமல் மெசமோலா தான் தன்னுடைய இரத்தத்தினாலேயே ஞானஸ்நானம் பெறப்போவதாக தனக்கு நெருக்கமானவர்களிடம் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு ஈஸ்டர் அன்று அவர் ஞானஸ்நானம் பெற திட்டமிடப்பட்டார். ஆனால் நான் என் சொந்த இரத்தத்தால் ஞானஸ்நானம் பெறுவேன் என்று அவரது இறப்பை முன்னறிவித்தது போல் அதே ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி அவருடைய பெற்றோர் ஒரு தனிமையான இடத்திற்கு அழைத்துச் சென்று அவரை கொன்று ஒரு பாறையின் அடியில் புதைத்தனர். அவர் இறக்கும்போது அவருக்கு பதினைந்து வயது இருக்கும். மெசமோலாவின் இறப்பை பற்றி கேள்விப்பட்ட அநேக கிறிஸ்தவர்கள் அவரது கல்லறையை தேடிச் சென்றனர். மேலும் மிஷனரி பணிகளும் அந்த இடத்தில் வேகமெடுக்க ஆரம்பித்தது. அவர் விதைக்கப்பட்ட இடத்தில் தேவன் எழுப்புதலை கட்டளையிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரது தாயார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மகதலேனா என்ற பெயரில் ஞானஸ்நானம் பெற்றார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஆம், மரணம் கூட மாஞ்சே மெசமோலாவை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியவில்லை. கிறிஸ்துவுக்குள் மரிக்கும் ஒவ்வொருவரும் மரணத்தை ஜெயமாக மேற்கொண்டவர்களாய் இருக்கின்றனர். இந்த நிச்சயம் கிறிஸ்து இயேசுவால் நமக்கு உண்டாயிருக்கின்றது.